தூத்து தூத்து, இது கூட தெரியாம இருக்கீங்களே தளபதி.
மக்கள் வணக்கம், மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, CAA implement பண்ணிட்டாங்க, CAA implement பண்ணிட்டாங்க, CAA அப்படின்லாம் நியூஸ் வருது. அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு வாங்க மக்கள் சக்தி சேனல். ஒரு 2 வயசு குழந்தைக்கு கூட அப்படி எழுந்து புரியிற மாதிரி விஷயங்களை தெளிவாக சின்னதாக அறிவுரையாக கூறுவோம். அவ்வளோதான். நன்றி. வாங்க பார்ப்போம். வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. விஜய் தம்பி, உங்களுக்காக நடிகர், நான் திரைப்பட நடிகர், நல்ல நடிகர், நாடக நடிகர், செம நடிகர், திரைப்பட நடிகர் விஜய் அவர்களே, உங்களுக்கு CAA பற்றி நல்லா தெரிஞ்சும் CAA வந்து நாட்டிற்கு கேடு, இப்போ உள்ள ஆட்சியாளர்கள் அதை இங்கு செயல்படுத்த விடாமல் செய்ய வேண்டும் அப்படின்லாம் பேசியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளவு பெரிய பூட்டை போட்டு பூட்டி பெரிய கேட்டாக வச்சு பூட்டியிருக்கீங்க. ரசிகர்கள் உங்களுக்கு காசு கொடுத்து அவர்களால் முன்னுக்கு வர நீங்கள் அந்த ரசிகர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னா விட்றீங்களா? ஒன்றும் இல்லை, உங்கள் கார்டனுக்குள்ளே வந்து உட்காந்துக்கணுன்னாலும் விட்றீங்களா? இல்லை இல்லை, அந்த கேட்டுக்கு வெளியில் யார் என்ன எல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்டு அப்புறம் பதுங்கிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு பேசி அப்படி தானே பண்ணுறீங்க. இது பெரிய நாடுப்பா. இத்தனை நாளாக பண்ணாததை இப்போ செயல்படுத்தியிருக்கார். அதை இந்த மாநிலங்கள்லாம் செயல்படுத்தக்கூடாதுன்னு பெருசாக பேசுகிறீங்களே. உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாத ரசிகர்கள்லாம் இது என்னவோ தப்போன்னு நினச்சிப்பாங்க. விஜயோட ரசிகர்கள்லாம் சொல்கிறேன், அவர் படத்தில் நடிக்கிற இதுக்கும் அந்த வெட்டு வெட்டுன்னு ஆடுற டான்ஸுக்கும் நீங்கள் ரசிகர்களாக இருங்க. ஆனால் அதை மீறி அவர் அரசியலில் தலைவராக வந்திருக்காருன்னா அவர் சொல்கிற நல்லதை கேட்டுக்கங்க. இது மாதிரி தீய பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஒரு கொள்கை சொல்கிறாருல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற மாதிரி ஏன் உங்கள் ரசிகர் எல்லா உயிருக்கும் வேண்டாம், உங்கள் ரசிகர்களை மட்டும் உங்களோட வீட்டுக்குள்ளே விடுங்களேன், எந்த டீட்டெயில்ஸும் கேட்காம வீட்டுக்குள்ளே விடுங்களேன். இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நல்ல லயோலா காலேஜில் படித்த நல்ல மாணவன் தானே, உங்களுக்கு அந்த CAAயோட இது புரியலையா? வெளிநாட்டிலேருந்து afghanisthan, bangladesh, பாகிஸ்தான், இங்கேருந்தெல்லாம் வர்றவங்க, வர்ற முஸ்லீம்ஸ் அத்தனை பேரும் சிட்டிசன்ஷிப் ஆகிறதுக்கு, இங்கே நீங்கள் அகதிகளாக வந்து இருங்க, நீங்கள் சிட்டிசன்ஷிப் ஆகிறதுக்கு இப்போ முழுசாக 11 வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்துக்கு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா 6.5 வருஷம் 7 வருஷத்தில் 6 வருஷத்தில் கிடைக்கும். அந்த பாகுபாடு ஒரு பாகுபாடா அது வந்து என்ன இதில் வச்சிருக்காங்கன்னு பாருங்க, என்ன விதிமுறையில் அதை வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எல்லாருக்கும் சமமாக உரிமை கொடுத்து தான் இங்கே இருக்கோம். அத்தனை பேரும் சம உரிமை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சம உரிமை கொடுத்து தான் இங்கே இருக்கு. நீங்களா ஒரு கேப்ஷனை போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு வேண்டிய கேப்ஷனை போட்டுக்கிறீங்க. இங்கே எங்கேயும் அநீதியெல்லாம் நடக்கலை, சும்மா நடக்கிற மாதிரி வெளிப்படுத்துறாங்க மற்ற கட்சிங்க அரசியலுக்காக. இப்போ அநீதி நடக்கிறது பெண்களுக்கு, சிறுமிகளுக்கு, அது மாதிரி தான் அநீதிகள் நடக்கிறதே வழியே மத சார்பாக எந்த அநீதிகளும் நடக்கலை. நடக்கிறதா அரசியல் உள்ளவங்க பண்ணுறாங்க. நாங்கள்லாம் இண்டிவிஜுவலாக எங்களுக்கு அக்கம் பக்கம் எல்லாமே மத சார்பற்று தான் இருக்கோம் எல்லாருமே. அரசியலுக்காக நீங்கள் பண்ணுற வேலைகள் அது. அது என்ன ஒரு தலைவர், இந்திய தலைவர் போட்ட ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்ணாதீங்க இங்க உள்ள ஆட்சியாளர்கள்ங்கிறீங்களா? ஓஹோ, நல்ல நடிகன் பாணி, நாடக நடிகன். எங்க ஓ இந்த புளிய வச்சு கடிக்க வச்சிருவேன் அப்படின்னா பயப்படுவியா நீ? பயப்பட மாட்டல்ல. அது வெறும் புலிங்கிறது தெரியல இது இல்லை. அதே மாதிரி நீ வெறும் நாடக நடிகன், நீ என்ன தலைவரா இருந்தாலும் நாடக நடிகன், உன் நடிப்பெல்லாம் இனி தெரிய போறது. இனி மக்களுக்கு திரையுலகத்தில் தெரிஞ்ச நடிப்புல நீ பெரிய நடிகன். ஆனா வாழ்க்கையில, நிஜ வாழ்க்கையில நீ நடிக்கிறதெல்லாம் உறிஞ்சு உறிஞ்சு வந்துரும்பா. தயவு செஞ்சு உன்னுடைய ரசிகர்களை அவர்களையாவது வீட்டுக்குள்ள விடு. விட்டுவிட்டு எந்த கேள்வியும் கேட்காம வீட்டுக்குள்ள விட்டு அவங்க என்ன பண்ணிட போறாங்க? உன் கையை முத்தம் கொடுக்க போறாங்க, உனக்கு பக்கத்துல வந்து கட்டிக்க போறாங்க, இதான் பண்ண போறாங்க. அதுக்கு நீ அளவு பண்ணு உன் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு. அப்புறம் இந்த நாட்டுக்குள்ள வர்றதுக்காக ஒரு சட்டம், நாட்டுக்குள்ள வரும்போது யார் யார் என்ன என்னன்னு ஒரு ஃபார்ம்ஸ் ஃபில்லப் பண்ணி இந்த குடிமகனா ஆறத்துக்கு தகுதி பெறணும்னு சொன்ன அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு சொல்ற தகுதி அப்புறம்தான் உங்களுக்கு வரும். விஜய் தம்பி சொன்னதை கேளுப்பா. இப்படிலாம் நீ வந்து தப்பு தப்பா புரிஞ்சுட்டுலாம் பேசாத. CAA, citizen amendment act, citizenship amendment act, இதை வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து வரவங்க, இப்போ நீ அமெரிக்காவுக்கு போகிற, அங்கே இருக்கணும் அப்படின்னாக்க ஒரு உன்னுடைய டீட்டெயில்ஸ் அத்தனையும் கொடுத்தாதான் அங்கே நீ சிட்டிசன்ஷிப்பாக ஆக முடியும், குடிமகனாக ஆக முடியும். குடிமகன் ஒருத்தன் ஆகணுன்னாக்க இங்கே வந்து டீட்டெயில்ஸ் கொடு, இவ்வளோ வருஷத்தில் உனக்கு குடிமகன் இது ரெக்கார்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதை சட்டமாக்குறாங்க. ஆமாம் ஆமாம், குடிமகன் ஆகணும்னா ஒரு பாரை திறந்தா குடிமகன் ஆக்குவோன்னு சொல்கிற உங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் எங்கே தெரிய போகிறது? தப்பாக புரிந்து கொள்ளாதீர்கள். தயவு செய்து நல்ல விஷயத்த நல்ல விதமாக சொல்லுங்க, மக்களுக்கு தப்பாக கொண்டு போய் சேர்க்காதீங்க. இது அவங்க அவங்க வரவங்களுக்கு புரியும். அங்கேருந்து வரவங்க குடிமகனாக ஆறத்துக்கு அப்ளை பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் விஷயம் புரிஞ்சு கரெக்டாக தான் பண்ண போகிறாங்க. நீங்கள் தான் இங்கே உட்காந்து அரசியலுக்காக மாவாட்ட போகிறீங்க. ஆட்டுங்க ஆட்டுங்க. மக்கள் சக்தி நேயர்களே, உங்களுக்கு தெளிவான விஷயங்கள் வர வேண்டும். அரசியலை பற்றியும் இல்லை மற்ற வாழ்க்கை முறையில் வாழ்க்கை நிலைகளை பற்றியும் தெளிவான செய்திகள், விஷயங்கள் இதெல்லாம் வர வேண்டும் என்றால் மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிங்கம், புலி, புலி, சிங்கம், ஆடு, மாடு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறத மனுஷனுக்கு மட்டும் பார்க்காதீங்க, அனிமல்ஸுக்கும் கொடுங்க. மாடு வதையை தடுங்க, ஆடு கொலையை தடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதுவும் உயிர் தான். விஜய் தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு வேலை பண்ணுப்பா, யோசிச்சு வேலை பண்ணு.